சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன்னை காண வந்திருக்கின்றேன் என்றால் நான் இப்பொழுது சாதாரணமாக வரவில்லை என்பதை புரிந்து கொள். உன் வீழ்ச்சிக்காக காத்திருக்கும் இவர்களுக்கு மத்தியில் நல்ல காலம் தடையில்லாமல் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வந்துள்ளேன். இந்த வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொண்டால் விடியும் விடியலில் நீ நினைத்த காரியம் கைகூடி மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் இருப்பாய். நீ இல்லை என்றால் இப்போது பாதியில் விட்டு சென்றாய். எது நடக்க இருக்கிறது அது உன் கையால் தடுத்துவிட்டு மீண்டும் நீ அவமானம் சின்னமாக வாழ்வதை தவிர வேறு வழி இல்லை குழந்தையே. எப்போதும் மனதில் தைரியம் இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று பல முறை கூறினாலும் அதை நீ விட்டுவிட்டு உன் இஷ்டப்படிதான் வாழ்ந்து வருகிறாய். எப்பொழுது கெடும் இடம் ஒழியும் என்று காத்திருக்கும் இவர்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நீ வாழ்வாயா? சற்றுதான் நான் சொல்வதை கேட்டால்தானே வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். நான் சொல்வதை ஏன் நீ இப்பொழுது தடை செய்து கொண்டிருக்கின்றாய்? சிறிதுக்கே தங்கம், என் வார்த்தை உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? முழு மனதோடு நம்பிக்கையாக ஒரு முறையேனும் கேள். என் என் வாழ்க்கை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன் வேலை எந்த தடையும் இல்லாமல் நான் நடத்தி கொடுக்கின்றேன். உன் நேரத்தை நான் வீணடிக்க மாட்டேன். உன் நேரத்தை நான் வீணடிக்க மாட்டேன். என் குழந்தையின் நேரத்தை வீணடிக்க நான் எப்பொழுதும் தயாராகவே இருக்க மாட்டேன். இந்த இரண்டு நிமிடம் எனக்காக நீ செலவழிக்கும் இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையை தடப்பட்ட காரியங்கள் நடக்கும். நீ கேட்டது கிடைக்கும். நீ தேடி கொண்டிருப்பது தானாக உன் கண்முன் வந்து நிற்கும். நான் இப்போது வெறும் வாக்கை கொடுக்கவில்லை. உன் நேரத்தை நான் செலவழிக்கவில்லை. வீணான செயலில் உன்னை இறக்கிவிடவும் இல்லை. நான் இப்பொழுது வந்த காரணம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஏமாற்றத்தோடு உறங்கச் செல்லும் உனக்கு விஷயம் விடியும் விடியலாவது வெற்றி விடியலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீ என்னை அவமதித்தாலும் பரவாயில்லை என்று உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்க்கையில் வீழ்ச்சிகளையே பார்த்து கொண்டிருக்கும் உனக்கு முதல் முறையாக வெற்றியை தேடி கொடுக்க வந்திருக்கின்றேன். யார் யாரால் உன் வாழ்க்கையில் எதை எதை இழந்தாயோ அதையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய்.
யார் முன்னால் தலை குனிந்து கை நீட்டி கடன் கேட்டு வறுமையில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் என் குழந்தைகளுக்கு ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்க வந்துள்ளேன். நான் நினைத்ததை நடத்தி காட்டுவேன் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? நான் ஒரு முறை நினைத்துவிட்டால் அதை எவராலும் தடுக்க முடியாது என்பதும் உனக்கு தெரியும் அல்லவா? தைரியமாக இரு. உன்னை விட்டுவிட்டு நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். படுகுழியில் தள்ளிவிட்டு நான் கை கட்டி வேடிக்கை பார்க்க மாட்டேன். உன் அப்பா நான் உன் கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் என் மனம் பொறுக்காது. உண்மையை புரிந்து கொண்டால் நம்பிக்கையோடு இருப்பாய், இல்லை என்றால் நம்பிக்கையை இழப்பாய். உனக்கு எதிராக இருக்கும் எதிராளிக்கு வாய்ப்பை கொடுத்து உன் வாழ்க்கையை இழந்து விடுவாய். அந்த நேரத்தை நீயே உருவாக்காதே. தெய்வத்தை இறுக்கமாக பற்றிக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.